ஊட்டி இரண்டாவது சீசன் காலத்திற்கு மலர் நாற்றுக்கள் நடும் பணி மாவட்ட ஆட்சியர் ஆரம்பித்து வைத்தார். ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவின் எழிலுக்கு மேலும் எழில் மெருகூட்டுவது பூத்துக் குலுங்கும் மலர்கள் என்றால் மிகையாகாது. முதல் கட்ட சீசனில் பாத்திகளிலும் மலர் தொட்டிகளிலும் பூத்து காட்சி தரும் வண்ண மலர்களைப் போல் இரண்டாம் கட்ட சீசன் போதும் மலர்களால் பூத்து காட்சி தர வேண்டிய பூங்காவில் மலர் நாற்றுக்கள் நடும் பணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பாவ்யா தொடங்கி வைத்தார். Salvia, pansy, rhenan, quoss, marigold, daisy, delphinium போன்ற அறுபத்தி ஒன்பது வகையான மலர் நாற்றுக்கள் நடவு செய்யப்பட உள்ளது. இவை அனைத்தும் அக்டோபர் மாதம் பூத்து காட்சியளிக்கும் என மாவட்ட ஆட்சியர் கூறினார். தோட்டக்கலை இணை இயக்குனர் சபிலா மேரி உட்பட அதிகாரிகள், ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
அங்கதான் இருக்க குஞ்சு, வா குஞ்சு, உன்னை காணோன்னு எனக்கு. வா குஞ்சு, வா வா குஞ்சு, வா.
இந்த நூற்றி எழுபத்தி ஆறு வருஷத்துலேருந்து இந்த ப்ராக்டிஸ் நம்ம பண்ணுறோம். செகண்ட் சீசனுக்காக இப்போது புதுசாக பிளான்டேஷன் இது பண்ணுறோம். அறுபது பெட் அறுபது வெரைட்டிஸ் ஆஃப் இம்போர்ட்டட் சீட்ஸ் இங்கே ஆல்ரெடி நர்சரியில் சாப்லிங்ஸ் வந்ததுக்கப்புறம் இப்போது நம்ம இன்னைக்கு பிளான்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து ஃப்ளவரிங் வந்து நமக்கு செப்டம்பர் மாதம்தான் ஃப்ளவரிங் வரும். அறுபது பெட்ஸ் நம்ம ரெடி பண்ணுறோம் இங்கே இந்த கார்டனில்.